வருஷ வருஷம் உங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, ஏதோ ஒரு இடத்துல வச்சு ஒரு கேக்கு வெட்டி பத்து பேர்த்து கூப்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கி பண்றீங்க. அதை விட தெய்வம் மூதாதிகள் அல்லவா? பூர நட்சத்திரம் வந்து பார்வதி தாயார். சிவன் பிறக்காதுக்கு முன்னாடியே சக்திகிட்ட இருந்து சிவன் வாங்கினதுனால பூர நட்சத்திரத்துல பார்வதி தாயார். அப்ப மூலத்தை புடிச்சுக்கிட்டா பெரிய ஆள் ஆயிடலாம் இல்லைங்களா? முன்னோர்கள் அந்த காலத்துல ரகசியத்தை ஒளிச்சு வச்சிருந்தாங்க. அப்பேற்பட்ட ரகசியத்தை இன்னைக்கு திரும்பி பார்க்க வச்ச வீடியோ தான் இது.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்தை சார்ந்த பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் சுபமாரிமுத்து ஐயா அவர்கள் இருக்காங்க. திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. செவ்வாய்க்கு அடுத்து புதன் வச்சுக்கோங்க. இந்த புதன் திசை ஒரு மனிதனுக்கு எந்த நட்சத்திரத்தில் பிறப்பாங்கன்னா, ஆயிலியம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் பிறக்கும் போது தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து தொப்புள் கொடியை அறுக்கும் போது புதன் மகாதிசையில் பிறந்தவங்க அத்தனை பேருமே ஆயிலியம் கேட்டை ரேவதி இந்த மூன்று நட்சத்திரத்துக்குள்ளதான் இந்த உலகம் பிறந்திருக்கும். நீங்கள் எடுத்து ஜாதகத்தை எடுத்து இப்போ செக் பண்ணி பார்த்து எனக்கு கூப்பிட்டு சொன்னாலும் கரெக்டாக இருக்குதும்பாங்க. இது எல்லாம் எவ்வளவு தூரம் அவங்க ஜாதகம் எழுதி வச்சுக்கிறத நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் இந்த திசையில தான் அவங்க பிறந்திருப்பாங்க. இதான் ஜோதிட சூட்சமம். இந்த திசையில பிறந்து அவங்களுக்கு புதன் திசை முடிஞ்சு, கே திசை முடிஞ்சு, சுக்கிரன் திசை முடிஞ்சு, சூரிய திசை நடக்குது. ஒரு நாற்பது வயசுன்னு வைங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வாங்கங்கிறது தவறு கிடையாது. ஆனால் பிறந்த கர்ப்ப திசைக்கு கோயில் போயிட்டு வந்தால் அந்த சூரிய திசை அசுர வளர்ச்சி கொண்டு போகும். அதுக்கு புதன் மகா திசைங்கிறது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்தில் திருவெண்காட்டில் புதன் பகவான் கோவில் இருக்குது. அங்கே பச்சை பயிரில் தீபம் கொடுக்குறாங்க, அங்கே எள்ளு விளக்கு தீபம் கொடுக்குறாங்க. நம்ம நெய் விளக்கு ஏற்றுறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நல்லெண்ணெய் விளக்கு வந்து சனி, நெய் விளக்கு வந்து குரு. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம சுபமாக இருக்கணுங்கிறதுக்காக நெய் விளக்கு சொல்கிறோம். அதில் புதன் திசை பதினேழு வருஷம். இந்த பதினேழு வருஷத்துக்கு பதினேழு விளக்கு போட்டு அந்த புதன் பகவானுடைய பிரகாரத்தை பதினேழு முறை சுற்றி ஒரு பச்சை வஸ்திரம் வாங்கி சாமி கொடுத்து, சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி கொஞ்ச நேரம் அந்த கோவிலில் உட்காந்து உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் புதனுடைய பாதத்தில் வச்சு, புதன் பகவானே என்னுடைய உங்களுடைய இடத்துல சரணாகதி ஆயிட்டேன், என்னுடைய ஜாதகத்தை பார்த்து எனக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கொடுங்கன்னு நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஏன்னா கோயிலுக்கு எதுக்கு போகணும் அப்படின்னா, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கு அர்ச்சனை இல்லை, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கே அர்ச்சனை இல்லை. பிரச்சனை இருந்தங்காட்டி தானே அர்ச்சனை அங்கே போகுது. அதனால சாமிக்கு ஒரு பூஜை பண்ணுங்க, சாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. இப்போது ஒரு சில பேர் கேட்குறாங்க, இந்த கோவிலில் போய் எனக்கு அர்ச்சனை பண்ணுறதா சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதான்னு கேட்குறாங்க. உங்களுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, ஒரு டிக்கெட் வாங்கிக்க, சாமிக்கு ஒரு டிக்கெட் வாங்குங்கிற. எதுக்கு வாங்கணும் அப்படின்னா, சாமி கிட்ட போய் வளமுடன் நலமுடன் நல்லா இருக்கும்னு வேண்டிட்டு வரக்காக இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறீங்க. அங்கே எனக்கு மட்டும் ஒரு அர்ச்சனை வாங்குறத விட சாமிக்கு ஒரு டிக்கெட் அர்ச்சனை எதுக்கு வாங்குறதுன்னா, சாமி நல்லா இருந்தால் நம்மளே நல்லா வச்சுக்கு, அதுக்காக சாமிக்கு ஒரு அர்ச்சனை. எப்படி அதானே எல்லாத்துக்கும் பாஸ் ஆகிட்டே இருக்கா இல்லையா? அதனால சாமிக்கு ஒரு அர்ச்சனை எப்பவுமே வச்சுக்கோ. நம்ம பெற்ற தாய்க்கு நம்ம ஒரு அர்ச்சனை பண்ணுறது இல்லையா? அது மாதிரி நம்மளுக்கு இப்போ கர்ப்ப வாசனைங்கிறது பெற்ற தாயுடைய கோவிலே அதுதான்.
சரி, ஐந்தாவது திசை.
ஆ அப்போ இந்த புதன் திசைக்கு உண்டான கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்குன்ட்டீங்க. அடுத்த புதனுக்கு அடுத்து குரு, குரு பகவான். இந்த குரு பகவானுடைய தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து குரு திசையில் யாராவது பிறந்தாங்கன்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்கள் சேர்ந்தது குரு மகா திசையில பிறப்பாங்க. பதினாறு வருஷ திசை. ஆனால் தாயுடைய கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது ஒரு ஏழு வருஷம் ஆறு மாதம் பத்து நாள், இல்லை மூணு வருஷம் ஆறு மாதம் ஒன்பது நாள் இப்படியெல்லாம் வரும். அந்த புதன் திசை வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்குதுன்னா அவருக்கு வயசு ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு இருக்கும். என்னுடைய ஜாதகத்தில் குரு திசை முடிஞ்சு சனி முடிஞ்சு நான் புதன் திசையில் தானுங்க இருக்கிறேன்னு சொல்லுவார். ஆனால் புதன் பகவான் கோயிலுக்கு அவர் சாயம் போடுவார். ஆனால் கர்ப்ப திசையை திரும்பி பார்க்கணுன்னா நீங்கள் வந்து பிறக்கும் போது குரு திசையில் பிறந்திருந்தால் வருஷத்துல ஒரு நாள் பிறந்த கர்ப்ப வாசனை தோஷம் நிவர்த்தி ஆகணும்னா குரு பகவானுடைய கோயிலுக்கு போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிடணும். பதினாறு வருஷம் குரு பகவானுடைய திசை பிறந்ததுனால அந்த கோவிலை பதினாறு முறை வலமுறமாக சுற்றி வந்து சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்கள் ஜனன ஜாதகத்தை கொண்டு போய் குரு பகவானுடைய பாதத்தில் வச்சு பதினாறு நெய் விளக்கு ஏற்றி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு ஒரு மணி நேரம் கோவிலில் உட்கார்ந்து உங்கள் பிரார்த்தனை வச்சுட்டு வந்தீங்கன்னா குருவுடைய சாப நிவர்த்தியாகி குரு தோஷ நிவர்த்தியாகி கர்ப்பதோஷ நிவர்த்தியாகி இப்போ கரண்ட்டில் உங்களுக்கு திசை பாஸ் ஆயிரும்.
குரு பகவான் கோவில்னா எந்த கோவிலுக்கு போகணுங்க ஐயா?
அதுக்கு வந்து கும்பகோணத்தில் ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அதனால தான் அந்த கோவில் வந்து அன்னைக்கு நாலாயிரம் வருஷ கோவில் உருவாகாத காலத்தில் நவகிரக ஸ்தலம்னு முதல்ல உருவானதுக்கப்புறம் அவங்கவுங்க கும்பிட்டு போய் நம்மளும் ஒரு கோயில் கட்டலான்னு சொல்லி சித்தர்கள் காலத்தில் முன்னோர்கள் காலத்தில் கட்டணுங்காட்டு தான் இத்தனை நாலாயிரம் கோயில் தமிழ்நாடு போல சித்தர்கள் வாழ்ந்த பூமியாக வந்ததுங்க. முதல் நவகிரக ஸ்தலத்தை விஞ்ஞானபூர்வமாக கட்டி வச்சிருக்காங்க இல்லைங்களா? அதனால உங்களுக்கு அந்த பவர் கிடைச்சது. அதனால குரு பகவானுடைய ஆலயத்துக்கு கர்ப்பதோஷம் நிவர்த்தி ஆகணும்னு சொன்னால் புனர்பூச விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்க முதல் வீட்டு தாய் வீடு குரு பகவான் கோவில் தான் ஆலங்குடி.
ஆறாவது திசை.
ஆறாவது திசை. அப்ப குருக்கு அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல யாராவது சுக்கிரன் திசையில பிறந்திருந்தாங்கன்னா முதல்ல அவங்க என்ன நட்சத்திரமா இருப்பாங்கன்னா பு அதாவது பரணி பூரம் பூராடம், பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்துல தான் பிறந்திருப்பாங்க. நான் வந்து பூர நட்சத்திரத்துல பிறந்தேங்க. இந்த உலகத்துக்கு நான் என்னுடைய நட்சத்திரத்தை நான் சொல்லியிருக்கேன். சுப மாரிமுத்துங்கிறவர் பூர நட்சத்திரம்னு சொல்லியிருக்கிறாரு யூடியூப்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது ஏங்க பகிரங்கமாக சொன்னீங்க அப்படின்னா, நான் பூர நட்சத்திரத்தில் இந்த உலகத்தில் பிறந்து நான் என்னென்ன சாதிச்சிருக்கிறேங்கிறத மக்களுக்கு யூடியூப்பில் போட்டதுனால என்னென்னா, அப்போ இந்த நட்சத்திரக்காரு இவர் இவ்வளவு செய்யும் போது நாமளும் அவ்வளவு செய்யணும்னு அவங்களுக்கு ஒரு உற்சாகம் வரணும் இல்லையா? எதுவுமே தெரியாமல் போயிடக்கூடாது இல்லைங்களா?
இதில் இந்த பூர நட்சத்திரம் என்னென்னா ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம். அதாவது பூர நட்சத்திரனுடைய காலை தொட்டு கும்பிட்டாங்கன்னா அவங்க அசுர வளர்ச்சிக்கு வந்துருவாங்கன்னு. பூர நட்சத்திரம் வந்து பார்வதி தாயார், சிவன் பிறக்காதுக்கு முன்னாடியே சக்திகிட்டிருந்து சிவன் வாங்கினதுனால பூர நட்சத்திரத்தில் பார்வதி தாயார். அப்போ மூலத்தை பிடிச்சிக்கிட்டா பெரிய ஆள் ஆயிடலாம் இல்லைங்களா? அதனால நிறைய பேர் வந்து பூர நட்சத்திரத்துடைய காலத்தை கொடுக்க மாட்டாங்க, பூர நட்சத்திரத்துடைய காலத்தோட விட மாட்டாங்கன்னு. ஏன்னா நம்மளோட சக்தி அது அப்படியே வாங்கிட்டு போயிருமா. ஏன்னா சக்தி கொடுத்து தானே ஆகணும். பார்வதி தாயார்கிட்ட போய் எனக்கு ஒரு சக்தி கொடுன்னு கேட்டால் வஞ்சகம் பார்க்குமா? கொடுக்காது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் அந்த பூர நட்சத்திரம் பார்வதி தாயாராக இருக்கிறதுனால தான் அந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரம் பிறக்கும் போதே செல்வந்தரா பிறக்கறதுக்கு சுக்கிரனுடைய திசையில பிறந்திருப்பாங்கன்னு. என்னங்க, பிறக்கும் போதே சுக்கிரன் திசையில பிறந்திருக்காங்க. அப்போ பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் அவர் பிறந்ததுலேருந்தே அவர் பிறந்ததுக்கு அப்புறம் வீட்டில் செல்வம் செழிப்பு எல்லாம் ஆடம்பரங்கள் எல்லாம் வளர்றதுக்கு அந்த நட்சத்திர காரணம். அப்போ சுக்கிரன் திசையில பிறந்திருப்பாங்க. அந்த சுக்கிரன் திசை எதுன்னு கேட்டால் கும்பகோணத்தில் கஞ்சனூர் சுக்கிர பகவானுடைய ஆலயம். நெட்டில் சர்ச் பண்ணிங்கனாலும் கிடைக்கும். அந்த கோவிலில் போய் வெள்ளிக்கிழமை தான் சுக்கிரனுடைய நாள். அதனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் இருபது முறை அந்த கோவிலை வலமுறை சுற்றி வந்து இருபது நெய் விளக்கேற்றி சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அவர் சுக்கிரன் திசையில் பிறந்திருப்பாங்க. பாருங்க, எனக்கு பிறக்கும்போது சுக்கிரன் திசை வந்துருச்சு. இப்போ சுக்கிரன் திசை முடிஞ்சு சூரியன் திசை முடிஞ்சு சந்திர திசை முடிஞ்சு இப்போ ராகு திசை வந்துருச்சு. இப்போ எனக்கு வயசு நாற்பத்தி நாலு. அப்போ ராகு திசை வந்துருச்சு. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா ராகு பகவான் கோயிலுக்கு போகாமல் வருஷ வருஷம் சுக்கிர பகவான் கோயிலுக்கு போவேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தில் முதல் தாய் இந்த கர்ப்பத்தில் என்னை பெற்று இந்த பூமி கொண்டு வந்தது சுக்கிரன் திசை. முதல் என்னுடைய தாய் வந்து என்னை பெற்றது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம பிறந்தோம். அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பெற்ற தாய்க்கு ஒரு நன்றி சொல்லிட்டு பிறந்த திசைக்கு உண்டான கோயிலுக்கு போய் நான் நன்றி சொல்லிட்டு வருவேன். அதிலிருந்து அந்த ஜாதகத்தில் தொழில், வாழ்க்கை, குடும்பம், அந்த பணம், காசு, பேரு, புகழ் இதெல்லாம் வளர்ந்து போகிறதுக்கு காரணம் என்னென்னா, வருஷ வருஷம் இவர் வந்து மறக்காம கோயிலுக்கு வந்துட்டு போவார். சாமி நினைக்குமா? எப்படிங்க வருஷ வருஷம் சாமி நினைக்குமா? இன்ன அவர் கணக்கு இருக்குங்க, அவங்களுக்கு கணக்கு இருக்கும். இத்தனை பேர் நம்ம கோவிலுக்கு இந்த வருஷம் இத்தனை பேர் பாதம் பட்டிருக்குது, இத்தனை பேர்த்துக்கு மொத்தமாக சேர்த்து ஒரு ஆசீர்வாதம் பண்ணணும். ஏன் ஒரு வருஷம் வரல அப்படின்னா அதுக்கு ஒரு சோதனை கொடுத்துருமா. அதனால தான் அந்த சோதனைகள் வராதுங்கிறதுக்காக வருஷத்துக்கு ஒருக்கா தாயுடைய பாதத்தை கும்பிட்டு போட்டு கர்ப்பதோஷத்துக்கு உண்டான கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வருவேன். எப்பவுமே கஞ்சனூரில் போய் இருபது விளக்கேற்றி சாமி கும்பிடும். அப்போ சுக்கிர பகவானுக்கு பரணிபூரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க கர்ப்பதோஷ நிவர்த்தி ஆகணும். தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து இந்த பூமிக்கு முதல் திசை வந்து சுக்கிர திசை. அதனால கஞ்சனூர் போய் சாமி கும்பிட்டு வந்தால் ஃபஸ்ட் கிளாஸாக வாழ்க்கை இருக்கு.
எட்டாவது திசை
ஆ சுக்கிரனுக்கு அடுத்தது சனி. ஆ சுக்கிரனுக்கு அடுத்து சனி இல்லைங்களா?
சுக்கிரன் சனி.
ஆ சனி. அதாவது வந்து சூரிய திசை சொன்னோம், சந்திரன் திசையில் பார்த்தோம், செவ்வாய் திசைக்கு சொன்னோம், புதன் திசைக்கு சொன்னோம், குருவுக்கு சொன்னோம், இப்போ சுக்கிரனுக்கு சொன்னோம், இப்போ சனிக்கு வர்றோம். அதுக்கடுத்து ராகு கேது இல்லைங்களா? இப்போ சனி பகவானுடைய ஆலயம். அப்போ என்ன அப்படின்னா, யாரெல்லாம் பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்களோ அவங்க சனி மகாதிசையில் பிறந்திருப்பாங்க. அந்த சனி மகாதிசையில் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு வயசு ஒரு ஐம்பது வயசுன்னா சனி திசை பத்தொன்பது வருஷ திசையில் இருப்பு முடிஞ்சு புதன் திசை பதினேழு வருஷம் முடிஞ்சு, கேது திசை ஒரு ஏழு வருஷம் முடிஞ்சு, சுக்கிர திசை ஒரு இருபது வருஷம் முடிஞ்சு, சூரியன் திசை முடிஞ்சு சந்திர திசையில் இருப்பார். ஆனால் சனி மகாதிசைங்கிறது எங்கே இருக்குதுன்னா திருநள்ளாறில் குச்சனூர் திருநள்ளாறு கோயில் தான் சனி பிறந்த ஊர், சனி வாழ்ந்த ஊர். இந்த கோவில்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக சனிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக போகணும். இல்லைன்னா பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு போகணும். அன்னைக்கு போயிட்டு வந்து அந்த கோவிலுக்கு கர்ப்ப வாசனை தோஷம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா அந்த சனிக்கிழமை அன்னைக்கு அந்த கோயிலுக்கு போகிறது சிறப்புங்க. பூச அனுச உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு யார் பிறந்திருந்தாலும் திருநள்ளாறு கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை போய் அந்த நல தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அந்த கோவிலில் எள்ளு விளக்கு தான் பெசல். அதனால சனி பகவானுக்கு எள்ளு, அதனால எள்ளு விளக்கு தெய்வம் ஏற்றி, சனினா நல்லெண்ணெய், அதனால அதுக்கு ஆப்போசிட்டாக போடக்கூடாதுங்கிறக்காக எள்ளு விளக்கு தெய்வமே பத்தொம்போது வருஷம் சனி பத்தொம்போது விளக்கு போட்டு பத்தொன்பது முறை மூலஸ்தானத்தை அந்த பிரகாரத்தை சுற்றி வந்து உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் சனி பகவானுடைய காலில் வச்சு, ஆண்டவனே எனக்கு ஆயுள் விருத்தி கொடுத்து என்னுடைய தொழில் விருத்தி கொடுத்து என்னை நல்லா வச்சிருக்கணும்னு சொல்லி பிறந்த கால திசை சனி மகா திசையில் இருக்கிறவங்க கர்மாவுக்கு தீக்கிறக்கு இந்த கோயில் போயிட்டு வந்தால் அவங்க ஜாதகம் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். அதனால அந்த சனிக்கு கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க.
அடுத்த திசை நிறைவா ராகுக்கு.
அடுத்தது ராகு திசை இன்னொன்று இருக்குதுங்க. அதனால ராகு திசை என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு ஒரு ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் ராகு திசையில் பிறக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் தான் அவங்க பிறக்க முடியும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னாலும் நான் ராகு திசையில் பிறந்துக்கிறேன்னா அந்த த ஆதி எந்த பரமநாளிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு திசை, திருவாதிரை சுவாதி சதயம் மூன்றும் கொண்ட ராகு மகாதிசை இருப்பு. பத்து வருஷம் ஆறு மாதம் பத்து நாள் இப்படி ஏதோ ஒன்று கொடுத்துருக்கும். அப்போ அந்த ராகு திசையில் பிறந்துக்கிறவங்க இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாம் ராகு திசையில் பிறந்திருப்பாங்க. அவருக்கு எழுபது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ராகு திசை முடிஞ்சு, குரு திசை பதினாறு வருஷம் முடிஞ்சு, சனி மகாதிசை பத்தொன்பது வருஷம் முடிஞ்சு, புதன் மகாதிசை பதினேழு வருஷம் முடிஞ்சு, கேது மகாதிசை ஏழு வருஷம் முடிஞ்சு, சுக்கிரன் திசை இருபது வருஷம் முடிஞ்சு, சூரியன் முடிஞ்சு சந்திரன் திசையில் இருப்பார் அவர் எழுபது வயசுன்னா. அப்போ அந்த எழுபது வயசுலைங்கோட அவருக்கு யோக வேலை செய்யணும்னா அவர் வந்து இந்த ஜாதகத்துக்கு ராகு மகாதிசை திருநாகேஸ்வரம்ங்கிறது ஒரு இடம் இருக்கு. அதாவது கும்பகோணத்தில் திருநாகேஸ்வரம் அப்படின்னா ராகுஸ்தலம். அந்த ராகு மேலே பாம்பு பாலை வந்து ஊற்றுனாங்கன்னா அந்த பாம்புடைய உருவத்து மேலே ஒரு நீல கலரில் வரக்கூடியதை திருநாகேஸ்வரத்தினுடைய கல். அதில் வந்து திருவாதிர சுவாதி சதய நட்சத்திரத்தில் பிறக்கும்போது யாரெல்லாம் கர்ப்ப திசையில் பிறந்திருக்காங்களோ அவங்க திருநாகேஸ்வரத்துக்கு வருஷத்தில் ஒரு முறை போய் சாமிக்கு தேங்காய் பழம் பால் வாங்கி அபிஷேகம் பண்ணி அந்த பாலை வாங்கி ஒரு சொட்டு குடிச்சிட்டு வந்தாலே அவங்களுக்கு ராகு தோஷம் நிவர்த்தி ஆகும். இதை செஞ்சுட்டு பதினெட்டு வருஷம் ராகு திசை நடக்கும். அதனால பதினெட்டு விளக்கு அவங்களுக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி சாமிக்கு வந்து பதினா பதினெட்டு முறை பிரகாரத்தை சுற்றி வந்து சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்கள் ஜனன ஜாதகத்தை கொண்டு போய் சாமி பாதத்தில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணி நீங்கள் ராகு காலத்திலையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை பத்து டு பன்னெண்டோ இப்படி ஏதாவது ஒரு ராகு கால பூஜையில் நீங்கள் திருவாதிரை சுவாதி சதயத்தில் பிறந்தவங்க போய் கும்பிட்டு வந்தால் அந்த வம்ச தோஷ நிவர்த்தியாகும்.
சரிங்களா? இது ராகு திசை. அடுத்தது கேது திசை. இந்த கேது என்பது என்ன அப்படின்னா, கேது திசை ஏழு வருஷம். இந்த கேது மகாதிசையில் ஒருத்தர் பிறக்கிறதுக்கு அசுவனி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் கொண்டது கேது மகாதிசை. யார் ஜாதகத்தில் அசுவதி நட்சத்திரம் முதல் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும், மக நட்சத்திர சிம்மத்தில் பிறந்திருந்தாலும், பூராட நட்ச ம அசுவனி மகம் மூலம் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இவங்க மேச சிம்ம தனுசு ராசியில் பிறந்திருப்பாங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த தோஷங்கள் இருக்கும். அப்போது பிறக்கும் போதே கர்ப்பதோஷம் வந்து அஸ்வனி மகம் மூலம். அந்த கேது மகாதிசையில் பிறந்திருக்கனால கீழ்பெரும்பள்ளம்னு சொல்லி கும்பகோணத்தில் ஒரு கோயில் இருக்கு. அந்த கோவிலில் போய் கேது திசைக்கு ஏழு வருஷம், அதனால ஏழு விளக்கு சாமிக்கு போட்டு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணி மனசார ஆண்டவனே எனக்கு கேது மகாதிசையில் நான் பிறந்தேன், அதே இடத்துக்கு நான் வந்திருக்கேன், என்னுடைய வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரணும்னு சொல்லி கேது பகவான் கோயிலை போய் மனசார சாமி கும்பிட்டு நீங்கள் கும்பிட்டு வந்துட்டா உங்கள் வாழ்க்கையில் அன்னையிலிருந்து இப்போ கரண்ட்டில் வந்து ஒரு அவருக்கு ஒரு புதன் திசை நடக்குதுன்னா கேது மகாதிசை முடிஞ்சு, சுக்கிரன் முடிஞ்சு, சூரியன் முடிஞ்சு, சந்திரன் முடிஞ்சு, செவ்வாய் முடிஞ்சு, ராகு முடிஞ்சு, குரு முடிஞ்சு, சனி முடிஞ்சு புதன் திசையில் இருப்பார். ஆனால் நீங்கள் வந்த பாதையை திரும்பி பார்த்ததுனால அந்த பிறந்த நட்சத்திரத்தினுடைய திசைக்கு கர்ப்ப திசைக்கு உண்டான கோயில் போயிட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். இது வந்து ஆதி காலத்தில் முன்னோர்கள் வந்து கர்ப்ப திசைக்கு உண்டான கோயிலுக்கு போங்கன்னு முன்னோர்கள் அந்த காலத்தில் ரகசியத்தை ஒழிச்சு வச்சுருந்தாங்க. அப்பேற்பட்ட ரகசியத்தை இன்னைக்கு திரும்பி பார்க்க வச்ச வீடியோ தான் இது. எல்லாரும் கரண்ட்டில் இப்போ கரண்ட்டில் என்ன இருக்கோ அந்த திசைக்கு உண்டான கோயில் போங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் கோணம் முற்றிலும் கோணம்னு சொல்லுவாங்க. முதல் பிறந்த திசையை கர்ப்ப திசைக்கு பெத்தவங்க குழந்தையில கூட்டிகிட்டு போகலினா எப்படி திசை வேலை செய்யும்? அப்போ நம்ம விவரம் தெரிஞ்சாவது இந்த வீடியோ பார்த்தாவது அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் இல்லைங்களா? அந்த காலத்தில் வந்து ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கு காரணம் என்னென்னா, கோடிக்கணக்கான அர்ச்சனையும் பூஜையும் பண்ணி அந்த கோவிலில் நிறைய ஆற்றல் குமிஞ்சு இருக்கும். உங்கள் உடம்புல நெகட்டிவ் கர்மா இருக்கும். நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போய் உங்கள் ஜாதகத்தோடு எடுத்துகிட்டு போகும்போது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பாசிட்டிவெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே போய் நெகட்டிவெல்லாம் வெளியில் போகும்போது உங்கள் வாழ்க்கையும் அசுர வளர்ச்சிக்கு வரும் அல்லவா? இதெல்லாம் நீங்கள் யூடியூப் சேனல் சுபமாரி முத்து நீங்கள் போட்டிங்கன்னா நிறைய பதிவுகள் கொடுத்துருப்பேன். இன்றைக்கி டெம்பிள் எக்ஸ்பிரஸ்ஸில் வந்து இத்தனை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி மாந்தி வீடியா கொடுத்துருந்தேன், அப்புறம் மதுரையில் இன்மையில் நன்மை தருவார் கோயிலெல்லாம் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி எல்லா கோவில்லையும் இன்றைக்கி கூட்டமெல்லாம் போய் மக்கள் நல்லா சாமி கும்பிட்டு இன்றைக்கி என்ன ஒரு சந்தோஷம்னா, இந்த யூடியூப் சேனல் மூலிமா ஒரு விஷயத்த சொல்கிறது என்னென்னா, ஒரு ஒரு கோயிலையும் கண்டுபிடிச்சி இந்த உலக மக்களுக்கு நம்ம ஆன்மாவை ஆத்மாத்மா கொடுத்ததுனால இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு கூடிய அத்தனை கோயிலையும் விளக்கெரியுது. அது எல்லாத்துக்கும் ஒரு வெளிச்சம் தானே, அது போதுமானதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம எத்தனை வருஷம் வாழ போகிறோன்னு தெரியல. பாமர மக்கள் கஷ்டப்பட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டே வாழணும்னு ஏதாவது இருக்கா?
வசதி படைச்சவங்க யாரவோ பிடிச்சி வாழ்க்கையில் மேலே வந்துடுவாங்க. ஆனால் ஏழை மக்களாக இருக்கட்டும், பாமர மக்களாக இருக்கட்டும், விவரம் தெரியாதவங்களாக இருக்கட்டும், ஜோதிடத்துக்குள்ளே எதுக்குள்ளே போய் வாழ்கிறது முன்னேறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த கர்ப்ப திசைக்கு உண்டான கோயிலுக்கு போயிட்டு வந்தாவாது அவங்க வாழ்க்கையில் தெரிஞ்சு அறிஞ்சு அசுர வளர்ச்சிக்கு வருவாங்க இல்லையா? அதுக்கு அடியேன் சுப மாரிமுத்து ஒரு சின்ன ஒரு உதவியாக இந்த கோவிலை உலகத்துக்கு கொடுத்துருக்கேன். எல்லா மக்களும் நிறைஞ்சு சந்தோஷத்தோடு வாழ்ந்து எல்லா கோயிலுக்கும் போய் எல்லா வரத்தையும் வாங்கி அன்போட பண்போட பாசத்தோட வாழணும்னு சொல்லி உங்கள்கிட்ட இவ்வளோ தூரம் நீங்கள் கேட்டதுனால இந்த ஒம்பது திசைக்கு உண்டான கோயிலை உங்களுக்கு சொன்னேன்.
ரொம்ப எளிமையாகவும் எல்லாருக்கும் புரியுற மாதிரியும் தெளிவாகவும் சொல்லியிருக்கீங்க ஐயா. பயனுள்ள தகவல், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. மத்திய காய்ச்சி எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்.